வணக்கம் அவர்கள். நடிகர் சீமான் மீதான, நாம் தமிழர் கட்சியின் தன்னுடைய தலைவர் சீமான் மீதான பாலியல் புகாரை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். உலகிலேயே உருப்படாத நாடு இந்தியா. உருப்படாத அரசியலமைப்பு சட்டத்தை அரசியலமைப்பு சட்டமாக வச்சிருக்கிற நாடு இந்தியா. முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீது அவருடைய பெண் உதவியாளர் வழக்கறிஞர் பாலியல் புகார் கொடுத்திருந்தார். புகார் கூறப்பட்ட நபர் புகார் யார் மீது குற்றம் சாட்டிருக்காங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி புகார். அந்த வழக்கை எடுத்துக்கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அந்த வழக்கு பொய் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு 15 நாள்ல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை விடுவிச்சிட்டாங்க. புகாருக்கு உள்ளான நபர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அதை விசாரிக்கிறது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கீழே வேலை செய்கிற நீதிபதிகள் வழக்கை விசாரிச்சு தள்ளுபடி செஞ்சிட்டாங்க 15 நாள்ல. இப்படி எல்லா வழக்குலையுமே எல்லாருக்கும் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்காது. பணம் படைத்தவர்களுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் அதிகாரத்தை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் வேலை செய்யும். சரி, ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீதே பொய்யான ஒரு புகாரை கொடுக்க முடியும் என்றால் ஏன் சீமான் போன்ற மற்றும் சாதாரண மனிதர்கள் மீது பொய் வழக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. கொடுக்க முடியும். ஆனால் அந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி புகார் கொடுத்த பெண் வழக்கறிஞர் மீது ஏன் பொய்யான புகார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு மேல் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை டீப்பாக விசாரிச்சா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குற்றவாளின்னு தெரியும். அதனால அந்த வழக்கை 15 நாள்ல இழுத்து மூடிட்டாங்க. அப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அப்படின்னா சட்டம் எல்லாருக்கும் பொதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பஞ்சு டைலாக்கு, அதை கேட்டுட்டு மறந்துடணும். பணம் படைத்தவங்களுக்கும் அதிகாரம் படைத்தவங்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பொருந்தாது எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாருக்கு பொருந்தும்? ராமசாமி குப்புசாமி மட்டும் நம்பலமாக சாதாரண மக்களுக்கு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பொருந்தும். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் மணிகண்டன் மீது அவருடன் திருமணத்திற்கு மீறிய உறவில் இருந்த அவருடன் ஆண்டு கணக்கில் வாழ்ந்த பெண் பாலியல் புகார் கொடுத்திருந்தாரு. அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அவர் மீது ரேப் கேஸ் பதிவு பண்ணி நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் படித்த நீதிபதி அவர்கள் எஃப்ஐஆர் மாற்றிட்டு வர சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த ரேப் கேஸ் அப்படிங்கிறத மாற்றி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தாங்க. அப்பொழுது ஒரு 2-3 மாதம் அந்த வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பிறகு அப்படியே மறந்துட்டோம். சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி அவர்கள் பாலியல் புகார் கொடுத்திருக்கிறாரு. ஒரு தடவை பாலியல் புகார் கொடுத்து அதை வாபஸ் வாங்கியிருக்காரு. மறுபடியும் பாலியல் புகார் கொடுத்து வாபஸ் வாங்கியிருக்காரு. இப்படி 2 முறை செஞ்சிருக்கிறாங்க. இதுல இருந்தே அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக புரிகிறது. அவரை மிரட்டி பணம் பறிக்கணும், அப்படி இல்லைன்னா அவருடைய புகழுக்கு களங்கம் விளைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க குறிக்கோளாக இருந்திருக்கிறாங்க. அதே போலவே சீமான் அவர்கள் ஒரு நேர்மையான ஆளா அப்படின்னு தெரியல. ஆனால் அவர் குற்றவாளியாக இருந்தால் 15 வருஷம் ஏன் தண்டனை கொடுக்காம இந்திய அரசியலமைப்பு சட்டம் இழுத்துட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. பணத்துக்காக நடிகையும் காமத்துக்காக சீமான் அவர்களும் 2 பேரும் சேர்ந்து இந்த தப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நன்றாக உறுதியாகிறது. திருமணம் செஞ்சுக்கிறதா ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதி அளித்து தன்னிடம் பாலியல் புகார் கொண்டதாக அந்த நடிகை புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதனால 6 முறை கர்ப்பம் கலைச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த நடிகையும் அதற்கு அந்த குற்றத்துக்கு துணையாக இருந்திருக்காங்கன்னா எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த நடிகையினோட நோக்கம் அவரை கல்யாணம் செஞ்சுக்கிறதா, அவர் கல்யாணம் தான் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கமாக இருந்தால் எதற்காக சீமானிலிருந்து பண உதவி பெற வேண்டும்? ஏராளமான முறை 50,000 1 லட்சம்னு சொல்லிட்டு பண உதவி செஞ்சதா ரெக்கார்டே இருக்கு. அதே போல சீமான் அவர்களுக்கு 60 லட்சம் அந்த நடிகை பண உதவி செய்ததா புகார் கொடுத்திருக்கிறாங்க. மொத்தத்துல 2 பேருடைய நோக்கமே பணமாக இருந்திருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் 4 மாசத்துக்குள்ள இந்த வழக்கை விசாரிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செஞ்ச காவல்துறை சீமான் வீட்டுக்கு செஞ்சு வீட்டில் இருக்கவங்ககிட்ட நோட்டீஸ் சர்வ் பண்ணாம அவங்களுடைய செவுத்துல ஒட்டிட்டு வந்திருக்காங்க. அத்துடன் காவல்துறையினுடைய பணி முடிந்து விட்டது. ஒருவேளை காவல்துறை முன் சீமான் அவர்கள் ஆஜராகி விளக்கம் அளிக்கலன்னா கண்டிப்பாக சீமான் அவர்களை கைது செய்யலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த நோட்டீஸை வந்து சீமானுடைய உதவியாளர் கிழிச்சிட்டாங்க. அதன் காரணமாக அந்த சீமான் வீட்டுக்கு சென்ற உயர் காவல்துறை அதிகாரி வீட்டில் செக்யூரிட்டியா இருந்த முன்னாள் இராணுவத்தை சேர்ந்த அதிகாரியை அடித்து தரதரன்னு இழுத்துட்டு வந்து ஜீப்ல ஏத்துறத திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த sun tv மற்றும் ஏராளமான ஊடகங்களே பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படி இழுத்துட்டு வரும் பொழுது சார் கன் லோட்ல இருக்கு, கன் லோட்ல இருக்குன்னு துப்பாக்கி வச்சிருக்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இருந்தும் அவர் கைது செய்யப்பட்டு ஒரு தனியான இடத்துல கூட்டிட்டு போய் இரும்பு கம்பியில துணியை சுத்தி அடிச்சு காயப்படுத்திருக்காங்க. அவர் மீது காவல்துறை மீது துப்பாக்கி காட்டி மிரட்டியதாகவும் மொத்தம் 5 வழக்கு பதிவு செய்து செக்யூரிட்டி கைது பண்ணியிருக்காங்க. இவை அனைத்துமே பொய் வழக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். அப்படி கைது செய்யப்பட்ட அந்த செக்யூரிட்டி நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிபதி 15 நாள் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாரு. 15 நாள் ஜெயிலில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நீதிபதி அவர்களுக்கு அந்த வீடியோவை பார்த்தா தெரியும் தப்பு செஞ்சது யார் நன்றாக தெரியும். தப்பு செஞ்சது காவல்துறை அதிகாரிகள். அதாவது பொய் வழக்கு போட்ட காவல்துறை அதிகாரிகள் தான் ரிமாண்ட்ல இருக்கணும். அதுக்கு மாறாக பாதிக்கப்பட்டவரையே நீதிபதி அவர்கள் ரிமாண்ட்ல வச்சிருக்கிறாரு. நீதிபதிகள் அவர்களால் தான் பொய் வழக்கு செஞ்சவங்களை தண்டிக்க முடியும். ஆனால் செக்யூரிட்டிகளையோ பொதுமக்களாலேயோ பொய் வழக்கு பதிவு செய்த அதிகாரிகளை தண்டிக்க முடியாது. அப்படி அதிகாரம் இருந்து நீதிபதி அவர்கள் பாதிக்கப்பட்டவரையே 15 நாள்ல ரிமாண்ட் வச்சிருக்காங்க. இதை தான் சொன்ன, உலகத்திலேயே உருப்படாத நாடு இந்தியா, உருப்படாத அரசியலமைப்பு சட்டத்தை வச்சிருக்கிற நாடு இந்தியான்னு சொல்லியிருந்தேன். அதே காவல்துறை உயர் அதிகாரியை பற்றி அமைச்சர் கே நேரு அவர்கள் குறிப்பிடும் பொழுது, ஒரு குற்றவாளியை இந்த அதிகாரியால் நிரபராதியாக ஆக்க முடியும், ஒரு நிரபராதியை குற்றவாளியாக ஆக்க முடியும். நீண்ட நாள் தன்னுடைய கட்சியினுடைய தொடர்பில் இருக்கிறதாக அந்த அதிகாரியை கே நேரு அவர்கள் பாராட்டியிருக்கிறார். அந்த இடத்துல இருந்து அவர் எதற்காக இந்த அரசுக்கு அந்த உதவி செஞ்சிருக்காருன்னு நன்றாக புரிகிறது. அதே போல ஒரு டீ கடையில கேட்ட பொருளை கொடுக்காததுனால அந்த கடைக்கு முன்னால் பேரிகார்டை வச்சு வியாபாரத்தை தடை பண்ணியிருக்கிறாரு. 2019 ஒரு காவல்துறை ஒரு வழக்கறிஞர் அடித்த வழக்கில் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டது. இப்படி ஏராளமான புகழுக்கு உடையவர் தான் இந்த காவல்துறை அதிகாரி. இப்படிப்பட்ட புகழ் படைத்தவர்களை வச்சுக்கிட்டு தான் இந்த அரசு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் சட்டமாவது புடலங்காயாவது அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. பணத்தை கொடுத்தா போதும், ஜட்ஜையாவே எல்லாத்தையும் குற்றவாளிகளை விடுதலை செஞ்சிருவார். பணம் படைத்தவர்களையும் அதிகாரம் படைத்தவர்களையும். அதற்கு உதாரணம் தான் 1.75 லட்சம் கோடி 2Gல ஊழல் நடந்து 15 வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு குற்றவாளி கூட தண்டிக்கப்படவில்லை. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த வழக்கை தினந்தோறும் விசாரிக்கணும்னு அடிப்படையில் விசாரித்து விரைவாக முடிக்கணும்னு தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் கூட விசாரிக்கவும் இல்லை, விசாரித்து தீர்ப்பும் வழங்க முடியல. அதை போலவே sendhil balaji ஒரு 500 பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கார்பரேஷன் வேலை வாங்கி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு. அந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு 15 வருஷமா உச்ச நீதிமன்றமே தண்டனை வழங்க முடியல. காரணம் பதவி, பணம். அடுத்ததாக பொன்முடிக்கு உயர் நீதிமன்றம் 4 வருஷம் கனிம வள ஊழல் வழக்கில் 4 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தது. அந்த தண்டனைக்கு கன்விக்ஷனுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் தென்னரசு, கே கே ராமச்சந்திரன், கீதா ஜீவன் இவர்கள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு புண்ணியத்தை செஞ்சிருக்குது உச்ச நீதிமன்றம். இப்படிப்பட்ட நீதிமன்றம் தான் இந்தியாவில் இயங்கிக்கிட்டு வந்திருக்குது. சீமான் மீது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் இவ்வளவு மிகப்பெரிய கோபம்? 10% வாக்குகளை சீமான் அவர்கள் வச்சிருக்கிறாரு. 75 வருஷமா கட்சி நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 20% வாக்கு இருக்கும்பொழுது சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த சீமானுக்கு 10% வாக்குகளா அப்படிங்கிற கோபம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் பொய் வழக்கு போட்டு இப்படிப்பட்ட அவதூறு வழக்குகளை போட்டு சீமானை முடக்கப்பாகிறது 2026 தேர்தலுக்காக. அதே போல சீமானவர்களும் புனிதெல்லாம் கிடையாது. சீமானும் எல்லா அரசியலை போல பொய்களை, பொய் வாக்குகளை கூறுகிற ஒரு பொய் மூட்டை தான், அதில் எந்த சந்தேகமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் மீது இப்படி கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு காரணம் 2026 தேர்தலும் அவர் பெற்றிருக்கிற 10% வாக்கு தான் அதற்கு காரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.